அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து மிளகு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இதை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு இதில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் உரிச்சு வச்சிருக்கு. கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த மிளகு சீரகத்தை சேர்த்து இப்போ வந்து இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கணும். தேங்காய் ரொம்ப வந்து வதங்கிடக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பை அமர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இதில் ஒரு தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது இதை அப்படியே ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ சூடு ஆறணுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வதக்கின மசாலா வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. சூடு ஆறிடுச்சு. அந்த இது தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இதில் ஊற்றி இப்போ வாங்க இது அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த அரைச்ச மசாலாலாம் அதில் சேர்த்துக்கலாம். வந்து கலரு சேஞ்ச் ஆகிற வரையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ கோழியை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வடிகட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த கோழியை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் அந்த ஆவிலேயே வேகட்டும். சுட சுட சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. வந்து இதை அப்படியே மாற்றிக்கிறோம். இந்த அரைச்ச மசாலில் இந்த ஜாரில் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தாச்சு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.